நெசவாளர்களுக்கான கூலியை வங்கியில் செலுத்துவதை கைவிட்டு கையில் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் அனைத்து பட்டு கூட்டுறவு நெசவாளர் தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வரும் பட்டு, பருத்தி, கைத்தறி நெசவாளர்களின் வேட்டி சேலைகளுக்கு நெசவு கூலியாக ரொக்கமாக பணம் பெற்று வந்தனர். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் கைத்தறி நெசவாளர்களின் நெசவு கூலியை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என கைத்தறி துணி நூல்துறை ஆணையர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காஞ்சிபுரம் பட்டு நெசவாளர்கள் கூலியை கையில் வழங்க கோரி கைத்தறி துணி நூல் துறை துணை இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து பட்டு நெசவு தொழிலுக்கான கூலியை தொடர்ந்து ரொக்கமாகவே கூட்டுறவு சங்கங்களிலேயே வழங்க வேண்டும் என கைத்தறி துணி நூல் துறை துணை இயக்குநரிடம் நெசவாளர்கள் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
எங்களை பொறுத்தவரை நெசவாளர்கள் உற்பத்தி செய்து வைக்கக்கூடிய அந்த வேட்டி சேலை எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு கூலியை இதுவரை கொடுத்தது போல ரொக்கமாக கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இப்பொழுது துறையினுடைய அதிகாரி துணை இயக்குநர் அலுவலகத்திலே துணை இயக்குநரத்திலே மனுவை கொடுத்திருக்கிறோம். இதை அவர்கள் உடனடியாக.